Nanjil Land Promoters. நமக்கு இடம் ஒரு இடம் விற்பனை. இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வேர் கிளம்பி வேர்க்கிளம்பிலேருந்து பூவங்கோடு, அதில் வந்து வடக்க நாடு ரோட்டு பாதையோட பிளாட்டு, புதிய பிளாட்டு போடுறாங்க. பிளாட்டுக்குள்ளே தான் என்ட்ரி ஆகும். இது பாதை, பத்தடி பாதை போட்டிருக்காங்க. எல்லாமே வந்து பத்து சென்ட் பத்து சென்ட் பிளாட்டு. எல்லா பிளாட்டும் வந்து உங்களுக்கு வடக்கு பார்த்த பிளாட்டு. பக்கத்துல எல்லாம் வீடுகள் வீடுகள் இருக்குது. இது ஒரு பத்து சென்ட், இது ஒரு பத்து சென்ட், அப்புறம் இது ஒரு பத்து சென்ட், மேலே ஒரு பத்து சென்ட். மொத்தம் நாற்பது சென்ட் இடம். பத்து சென்ட் பத்து சென்ட்டாக பிரிச்சிருக்காங்க. இதுதான் பிளாட்டோட ஃபுல் வியூ. நல்ல தண்ணி வசதி உள்ள ஏரியா தான் இது. இது வந்து அவங்க வந்து கேட்குறது வந்து சென்ட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. சென்ட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. எல்லாமே வடக்கு பார்த்த இடம் தான். தேவைப்படுவோர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.